Kubera Dhanush வந்துட்டு பயங்கர ஆவேசமாக ஒரு ஆடியோ லான்ச்சில் சில விஷயங்கள்லாம் பேசும்போது இந்த படம் வந்துட்டு பயங்கரமான ஒரு உச்சத்தை தொடும். அவர் யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு ஆடியோ லான்ச்சில் சவால் விட்டாரோ அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த படத்தினுடைய வெற்றியை பார்த்து வயிறெறிய போகிறார்கள் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் போய் படத்தில் போய் உக்காந்தேன். ஆனால் உண்மையிலேயே வந்துட்டு அந்த மாதிரி வைத்தறிச்சல் வந்ததா இல்லை அவரை எதிர்க்கக்கூடிய மனிதர்கள்லாம் வந்துட்டு சந்தோஷப்பட்டாங்களா அப்படிங்கிறது வந்துட்டு பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு சந்தோஷப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதெல்லாம் தாண்டி படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னா படம் நல்லா தான் இருக்குது, ஆனால் நல்லா இல்லை. ஒரு விதமான ஒரு குழப்பமான ஒரு மனநிலை இருக்கும்ல, இது என்ன, இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இது ஊசி போனதா இல்லை ஊசி போகாததான்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும்ல. அந்த கன்ஃபியூஷன் வந்துட்டு குபேரா படத்தில் வந்து மேக்ஸிமம் நிறைய இடங்கள்ல இருக்குங்கிறது அந்த படத்தினுடைய ஒரு மிகப்பெரிய மைனஸ். ஒரு 3 மணி நேரம் படம் போகுது, அவ்வளோ நேரம்லாம் இந்த படத்தில் சொல்லி முடிக்கிற அளவுக்கெல்லாம் ஒரு சீனும் கிடையாதுங்கிறத வந்துட்டு ஆடியன்ஸாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னும் போது அந்த படத்தில் அந்த படத்தை எழுதிய சேகர் கம்முலா அவர்களால் புரிஞ்சிக்க முடியலையா? பொதுவாக வந்துட்டு ஒரு எழுத்தாளர்களுக்கே ஒரு கர்வம் இருக்கும், நான் எழுதுனா எப்பேற்பட்ட காவியம் மாதிரி வரும்னு தெரியுமா, 3 மணி நேரம் இல்லை 5 மணி நேரம் இருந்தாலும் மக்கள் உட்காந்து பார்ப்பாங்கன்ற இந்த ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, பெரும்பாலும் எழுத்தாளர்களுக்கு நிறைய பேருக்கு உண்டு. அந்த எண்ணத்தினாலே இந்த படம் வந்துட்டு வீணாகி விட்டதோ அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் நமக்கு பார்க்கும்போது வருது.